அனைவருக்கும் வணக்கம். பாஜக காரனா நெத்தியில நாமத்தை போட்டுன்னு சாம்பார் சோறு ரசத்தையும் குச்சின்னு வீட்டில் உட்காந்து டிவியை பார்த்து அரசியல் பண்றோம்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் கிமு கிபி மாதிரி ஆகிப்போச்சு. வெள்ளைக்காரங்க பிரிச்சானுங்கல்ல காலத்தை, கிமு கிபின்னு. அதை மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை ரெண்டா பிரிக்கணும். மோடி வருவதற்கு முன்பு, மோடி வருவதற்கு பின்புன்னு. எங்க கட்சியை விமர்சிச்சா நாங்கள் விமர்சிப்போம். அது எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, சாதாரண தொண்டை நான் விமர்சிப்பேன். எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், மெத்த படிச்சவர், இத்தனைக்கும் ஊரு ஃபுல்லா உபதேசம் பண்ணுவார். அதிமுக காரனா நீ அதை பண்ணு, பாமக காரனா நீ இதை பண்ணு, திமுக காரனா நீ இதை பண்ணு, காங்கிரஸ் காரனா நீ அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, ஒரு ஃபுல்லா உபதேசம் பண்ணுவார். தான் சொந்த கட்சி தொண்டர்கிட்ட எதுவும் பண்ண மாட்டார். அவனுக்கு பண்ற அக்கிரமத்தை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. செய்தித்தாள்லையும் நியூஸ்லயும் நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரிய வரும். எங்க அண்ணன் இன்னொரு அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த அண்ணன் கிட்ட கேட்கறாங்க செய்தியாளர்கள், முறைச்சா நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு சொல்றாரு உங்க அண்ணன், நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கறாங்க. அதுக்கு எங்க அண்ணன் சொல்றாரு, இன்னொரு அண்ணன், எங்க அண்ணன் முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்றார். பாருங்க எப்படியாப்பட்ட தலைவர்கள் தமிழகத்துக்கு. தமிழகம் என்ன பாவம் பஞ்சுன்னு தெரியல, இதை மாதிரி தலைவர்கள் மாட்டின்னு முழிச்சுன்னு வரணும். அது எங்க அண்ணனோட இன்னொரு சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பேசும்போது திடீர்னு கையை மேல தூக்குவார். அப்படி தூக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏதோ கத்த போறாருன்னு அர்த்தம். அதே கையை இப்படி மூக்கிட்டு எடுத்துன்னு வந்து பண்ணுவார். அப்படி பண்ணாருன்னா ஏதோ கட்டுக்கதை சொல்ல போறாருன்னு அர்த்தம். அதே கையை இப்படி கட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க, யார்கிட்ட நிதி கேட்க போறாருன்னு அர்த்தம். பல சிறப்பம்சம் இருக்குது இவருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உலக அரசியல் வரலாற்றிலே மொழியை பணமாக்கும் வித்தை தெரிந்த ஒரே அரசியல்வாதி எங்கள் அண்ணன் தான். யாரை சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இவங்கெல்லாம் தமிழகத்தை காக்க போறேன்னு சுத்தின்னு இருக்கிறாங்க. தமிழகத்தை இவங்கெல்லாம் சேர்ந்து காக்காம இருந்தா சரி. தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். எங்க மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவர் பின்னாடி பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளா அணி திரண்டு அந்த பேரணியை வெற்றி பேரணியை அறிவிக்கும் மாத்தணும். தமிழகத்தை தலைநிமிர செய்யணும்னா ஒரே ஒரு கட்சியால் தான் முடியும். அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, சிந்தித்து பாருங்கள். தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்ற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஒன்றே தீர்வு. பாரத் மாதா கி ஜெய்.